ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸில் நடந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நேற்று இரவு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணவே மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று இரவு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓரளவுக்கு டக்கு டக்குன்னு அந்த டாஸ்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு அவங்க பாட்டு படுத்துடுறாங்க இப்போ சீக்கிரம். ஏன்னா எப்பயுமே டாஸ்க் எதுவும் இருக்காது, ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாரும். வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3:30 4 மணிக்கெலாம் முடிச்சுட்டு இருந்தாங்க இந்த சீசனில். பட் இப்போது ஒரு 2-3 நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி இல்லை மேக்ஸிமம் 1:30 மணிக்கு எல்லாருமே வந்து படுக்க போயிடுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நைட் வந்து 1:45 நைட்டு, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வேறு லெவலில் ஒரு லைவ் செஷன் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதாவது எல்லாம் அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்க அதை பற்றி அப்படிங்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அருண் மஞ்சரி ரெண்டு பேருக்கு நடந்த அந்த இஷ்யூ இருக்குல்ல, அதை பற்றி விஷால் கிட்ட டிஸ்கஷன் போகுது. விஷால், நீ என்ன நினைக்கிறேன்னா, உன் ஃப்ரெண்டு வந்து நான் டெவில் இல்லைன்னு சொல்கிறாரு என்ன அப்படின்னு சொல்லாமல், அப்படிலாம் தெரியலையே, நீ வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக தெரில, கண்டிப்பாக ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு தெரியுது. அதாவது டெவிலாக யார் மோசமாக இருந்தால் ரொம்ப அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அவங்கள சொல்லியிருக்கலாம். பட் ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் இல்லை, ஸோ அது அவருடைய பார்வை தவறு அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு ஒரு அடி அடிச்சிட்டாப்புல நம்ம விஷால். ஸோ கரெக்டான கேம் வந்து ஆடி இருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good. Vishal opinion stand tall அப்படிங்கிறது தான். அடுத்து அன்ஷிதா வந்து பிரேக் ஆகி அழுதுருந்தாங்கல்ல, அப்போ அந்த விஷயம் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து எனக்கு இங்கே மட்டும் நடக்கலை, இந்த பிக் பாஸ் வீட்டில் வெளியும் வந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல என்னை வந்து எல்லாம் பிரேக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக பழகிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த லைஃப் தான் மாறும்னு நினைக்கிறேன், பட் மாற மாட்டேங்குன்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஒரு ஃபீலாக தான் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் இவ்வளோ நீங்கள் அழுதுருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு டாஸ்கில். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். அப்புறம் சத்யா முத்துக்குமரன் வந்து அங்கே இருக்கும்போது ஒன்றுமே பண்ணல, அவர் வந்து ஒன்றும் பண்ணல, ஸ்ட்ராட்டஜிக்காக விளாட்ல, ஆச்சு ஊச்சுன்னு இருந்த சத்யா நைட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி முத்துக்குமரன் ரொம்ப வந்து அருண்கிட்ட, முத்துக்குமரன் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் பிளேயர், அவன் என்னை போட்டு சிதிச்சிட்டான்டா அப்படின்றாரு. அதாவது முதல் நான் நினச்சேன் இந்த மாதிரி ஃப்ரீயாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு, பட் என்னை வந்து என்னென்னமோ கேட்டான், பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வந்த அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேட்டு என்னை வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணிட்டான் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி. அப்பா தெரியுதா அப்படின்ற மாதிரி, அப்போ என்ன நடிப்பு நடிச்சிருக்கான் சத்யா அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ அருண் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவரை பற்றி பேசிட்டு, she is like a virus, அது வந்து ஒரு வைரஸ் மாதிரி அவ ரொம்ப பண்ணிட்டாடா அப்படின்ற மாதிரி அந்த வன்மத்தை அருண் வந்து கக்கிட்டு இருக்கேன், அது பார்க்க முடியுது. அடுத்து சவுண்டு, நம்ம அன்ஷிதா பற்றி நீங்களாம் வந்து ஃபேக் அப்படின்றத ரஞ்சித் அவர்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை முதல் இருந்தே அவங்க ஃபேக் ஃபேக் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் வந்து ஜெஃப்ரி தோப்புக்கரணம் போடும்பொழுது இந்த அம்மா வந்து ஜாக் தடுத்தோடனே தான் உள்ளே பொங்கி வருவாங்க, ஐயோ அறிவில்லையாடி தர்ஷிகா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போல்லாம் எங்கே போனீங்க? அதே மாதிரி பொம்மை டாஸ்கில் மஞ்சரி மேலே வெஞ்சன்ஸு, ஜாக்கில் மேலே வெஞ்சன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியும். இப்போது தீபக்காக எதுக்கு விளாடணும், உனக்காக நீ விளாடணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருப்பாங்க தெரியுமா அந்த பொம்மை டாஸ்கில். அப்பயே கேட்டாங்க. ப்ளஸ் இப்பயும் வந்து அதை சொல்லி குத்தி காமிப்பாங்க ஃபேக் ஃபேக்குன்ட்டு. அதனால் சொல்கிறாங்க ரஞ்சித்துக்கிட்ட. ரஞ்சித் வந்து அது அப்படி தானே ஓகேம்மா, உனக்கு அப்படி தோணுனா ஓகே அப்படின்ற மாதிரி அவர் அங்கே சேஃப் கேம் விளாண்டுருக்காரு. அதுக்கு வந்து எதுவுமே கொடுக்கல. எனக்கு அன்ஷிதா ஃபேக்காக தெரியுதுங்கிறது தான் சௌந்தர்யாவுடைய கூற்று, சரியா? அடுத்து தீபக் சாச்சனா, சூப்பரான கான்வர்சேஷனுங்க அது. முட்டை மேட்டரை பற்றி என்ன அப்படின்னா, நீ முட்டை ஊற்றுனீல்ல, அது கீழே விழுந்துச்சுல, அதை எடுத்து திருப்பி வாயில தேய்ச்சல, அதெல்லாம் தப்புப்பா, உன் மெச்சூரிட்டி நடந்துக்கோன்றாரு தீபக். அது வந்து இல்லை இல்லை, அது வெளியே இருந்து பார்த்தா தப்பாலாம் இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும்னா அப்படின்னா. இங்கே பாரு தீபக் டென்ஷன் ஆயிட்டாரு, உனக்கு ஒரு தான் சொல்ல முடியும் என்னால், சரியா? உனக்கு வந்து மெச்சூரிட்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்குது, கொஞ்சம் யோசி, எப்படி மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அணுகுவாங்க அப்படிங்கிறத யோசி. ஸோ வெளியே இருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியுதுமா, அதை நீ எடுத்துக்கிறே எடுத்துக்கலையே உன்னோட இஷ்டம்மா, என்னை விட்டுருமா ஆளை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் அந்த பேண்ட் இது பண்ணது அதெல்லாம் கேம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் ரொம்ப ஓவர் போர்டு. அந்த பர்சனல் பிலாங்கிங்கில் வந்து கை வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயம். அப்புறம் வந்து அந்த பிலாங்கிங் கை வச்சாலும் அந்த எடுத்துட்டு அவங்க கிழிக்கிறது இதெல்லாம் வந்து சத்யா வந்து மிரட்டியிருந்தாப்புல சத்யனாவை. அது மட்டும் இல்லாமல் முட்டை அங்கே ஒட்டச்சி ஊற்றுறாங்க வாயில, கீழே துப்புனதை எடுத்து வாயில திருப்பி தேய்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுதான் சொல்லி புரிய வைக்கிறார் தீபக், அது மட்டும் பண்ணாதன்ட்டு. பட் அவங்களுக்கு அது புரிஞ்ச மாதிரியே வந்து தெரியல. மெச்சூரிட்டி இருந்தால் கொஞ்சம் அதை ஒத்துக்கோங்கம்மா யாராவது சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது நல்லா இருக்குது. அப்புறம் சவுண்ட் அண்ட் ஜாக், நீ ஏன் வந்து எனக்காக வந்த, நான் ஏன் உனக்காக வந்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு மிச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்கில் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்குங்க. அதாவது ஜெயிலுக்குள்ளே போகிறப்ப முதல் சௌந்தர்யா போய் உட்காந்துக்கிட்டாங்க 4 ஓட்டுன்ட்டு. உடனே ஜாக்லின் பின்னாடி போய் உட்கார்றப்ப நீ எதுக்குடி எனக்காக வந்து உட்காந்தேன்னு கேட்டதுக்கு, நீ எதுக்கு வந்த, அதுக்கு தான் வந்தேன். சரி இப்போ நீ எதுக்கு வந்தேன்னு கேட்க, நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சௌந்தர்யா சொன்னதுக்கு ஒரு வேலிட் இருந்துச்சு, இந்த மாதிரி எனக்கு பெர்ஃபார்ம் ஒழுங்காக பண்ணலங்கிறது தெரியுது, ப்ளஸ் ஓட்டிங் என்ன சொல்லியிருக்காங்கிறப்ப நான் வந்தேன், நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் இல்லை மச்சான், எனக்கு என்னமோ நான் தான் தோணுச்சு அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி மூக்கை சுற்றி தலையை சுற்றி ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஸோ ஜாக் கேம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக டிசால்வ் ஆயிடுச்சு. அதுவும் இந்த ஏஞ்சல் டெமான்ஸ் டாஸ்கில் நான் ஜாக்லின் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். பட் அவங்க காட்டுனது அப்படிங்கிறது பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. அடுத்து தர்ஷிகா முத்துவோடைய கான்வர்சேஷன். தர்ஷிகா வந்து யாருமே இல்லை அப்படின்றாங்க. எனக்காக இந்த வீட்டில் யாரும் இல்லை, வெளியே வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இங்கே எனக்கு கோவா கேங்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப காண்டாக இருக்குது. ஏன்னா பொம்மை டாஸ்கில் அவங்க வந்து எப்படி விளாண்டாங்க, அவங்க என் பொம்மையை தூக்குறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அது மட்டும் இல்லை, இப்போ சண்டை போட்டவங்க எல்லாருமே ஒரு ஜெஃப்ரிக்காக வந்து அவ வரா, அவ வந்து அவளுக்காக இவ வரா, ஸோ மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டு சேர்ந்துக்கிறாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க முத்துக்கிட்ட. அதெல்லாம் வந்து நல்லதுதான்றார் முத்து. அந்த மாதிரி கேங்லாம் இருந்தால் இங்கே வந்து கிட்ட பேர் தான் வரும், நீ வேற அதை நீ பாசிட்டிவ் எடுத்துக்க சொல்லி முத்து நம்ம வேறு லெவலில் பண்ணிட்டாரு. அப்புறம் வந்து கோவா கேங் உடைய ரூல்ஸ், 6 ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லாம் சாப்பிட்றாங்க, எல்லாம் வந்து வெளியே போய் வைப் பண்ணுறாங்க, எல்லாம் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க, எல்லாம் ஹக் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பாடல் பாடுகிறாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரஞ்சித் வந்து டேய் என்ன ஏன்டா விட்டீங்க, என்ன சேர்த்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி அவர் போய் கட்டி பிடிச்சி கிடந்தாரு. அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆனந்தி தீபக் மேலே என்ன வன்மம் தெரில. மஞ்சரி கூட ஓகேடி, அவள் வந்து இந்த முட்டையை உடைக்கிறது, விலகா வைக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. பட் இந்த தீபக் இருக்கார்ல, பர்சனலாக பேசுகிறார். பாண்டிச்சேரியில் நீங்கள் போனீங்கன்னா எத்தனை பேர் அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி முதற்கொண்டு எல்லாத்தையும் கேட்குறாரு. அது ரொம்ப பயமாக இருக்குடி, பர்சனல் ஏதாவது வந்து கக்கிடுவோம்ன்ற அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, பர்சனல் அட்டாக் பண்ணுறாரு அப்படின்றாங்க. அது ஒரு போயிட்டு இருக்கு. அப்புறம் இந்த விஷால் அண்ட் தர்ஷிகா இவங்க 2 பேர் தான் வந்து பெரிய டாபிக்ங்க அது. அதாவது நம்ம தர்ஷிகாவுக்கு வந்து ரொம்ப ஏக்கமாயிடுச்சு, இந்த வீட்டில் நம்ம யாரும் கண்டிக்க மாட்றாங்க. இப்போது காலைல சண்டை போட்டாங்கல்ல, ஒரு பெரிய சண்டை நம்ம ஜாக்லினுக்கும் சௌந்தர்யம், அப்போ கூட வந்து இவங்களுக்கு ஆதரவாக யாருமே வரல. ஓகேவா, ஒரே டீமாக வரோம். அதாவது கோவா கேங்னா வந்து அப்படியே தள்ளி இருந்தாலும் ஒரே டீமாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் இதில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஸோ எனக்காக யாருமே வந்து வரமாட்டுறாங்க. அருண் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வந்தார், ஆனால் நீ வரல விஷால அப்படி சொல்கிறாங்க. எனக்கிட்ட எனக்கு யாருமே உண்மையாக இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், எனக்கு ரொம்ப பொசிவாக இருக்கு உன்னை பார்த்த ஒரு விஷயத்தில். இப்போது நான் வந்து வேறு யாராவது மடியில் படுத்தா உனக்கு ஓகேவா இப்போது அந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே என்னையே சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை நீ வந்து இப்போ அருண் கிட்ட நீ இது பண்ணுறப்ப நான் பார்த்தா உன்னை அதை தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்றாரு. இல்லை பட் எனக்கு வந்து வேறு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் இருக்கும், இப்போ நீ வந்து படுத்தினா எனக்கு கண்டிப்பாக தப்பாக இருக்கும், ஸோ அது வந்து பாசிட்டிவ்னஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆசை வந்துச்சு. விஷாலை பிடிச்சா கல்யாணம், விஷால் மட்டும் இல்லை, இப்போ அடுத்து லவ்வே கிடையாது, ஒன்லி கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் விஷால் வந்து அப்படி இல்லை, ஏன்னா ஃபீலிங்ஸ் இல்லை அவனுக்கு, அவன் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறான். பட் ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு லைனில் இருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க 2 பேருக்குள்ளே அந்த இது இல்லை, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இவன் வந்து தர்ஷிகா சும்மா ஒரு மார்க்கெட்டிங்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அவனே சொல்லிட்டான். தர்ஷிகா பார்க்கும்போது உனக்கு ஃபீலிங்ஸ் ஹர்ட் ஆகக்கூடாது, நீ எப்போனாலும் பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உனக்கு ஏதாவது தோணுது, தனிமையாக ஃபீல் பண்ணுறேன், என்னை வந்து பேசு, அது எதுக்கு நீ வந்து இப்படி ஓவராக பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அது நியாயமான பாயிண்ட் தானே, இவங்க வந்து உடஞ்சி போகிறது அது பண்ணுறதுன்ட்டு. பட் அவங்களா அந்த பொண்ணுங்க எதிர்பார்க்குறது என்னென்னா ஒரு எஃபர்ட் போடுவாங்க அந்த பசங்க வருவாங்க அப்படின்றது தான் வந்து அவங்களுடைய பாயிண்ட்டு. பட் விஷால் அந்த லெவலுக்கு போக மாட்டான் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையும் கூட. பட் தர்ஷிகா ரொம்ப வருத்தப்படுறாங்க, யாருமே இல்லையே என்னை பார்த்துக்கிறதுக்கு இந்த வீட்டில். ஸோ யாராவது தர்ஷிகாக்கு இருந்தீங்கன்னா போங்கப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.